ஈவெராமசாமியால் நேர்மையாக பெண்ணடிமைத்தனம் பேசப்பட்டதா அல்லது பித்தலாட்டத் தன்மையுடன் பேசப்பட்டதா என இந்த காணொலியில் பார்ப்போம். பார்ப்பான் தான் பெண்ணை அடிமையாக்கினான் என்று சொல்வதோடு நமக்கு நீதி சொல்ல வந்த தமிழ் பெரியோர்களும் புலவர்களும் மகான்களும் மேதாவிகளும் பெண்ணடிமையை வலியுறுத்துபவர்களாகவே இருந்தார்களே ஒழிய ஒருவர் கூட பெண் விடுதலைக்காக பாடுபட்டவர் கிடையாது. தோழர் ஈவெரா. மேற்கண்ட ஈவெராமசாமியின் அருள்வாக்கு தமிழச்சியின் தளத்தில் காண கிடைத்தது. ஈவெராமசாமி கூறியதில் பெரும்பாலானவைகளில், அதிலும் மதங்களை முதன்மையாக கொண்டு பேசியவையில் நன்றாக உற்று நோக்கினோமேயானால் அதில் அவரின் அறிவு வறட்சித்தன்மையே காண கிடைக்கும். அதனாலேயே ஈவெராமசாமியை உலக மத விவகாரங்களில் போதிய அறிவு தெளிவற்ற நபர் என ஈவெராமசாமியை சொல்வோம். உதாரணத்திற்கு இந்த பெண்ணடிமைத்தன பேச்சையே எடுத்துக் கொள்வோம். ஈவெராமசாமி கூறிய இந்த அருள்வாக்கை கேட்டதும் நியாயமாக முதலில் என்ன தோன்றும்? பெண்களை அடிமைப்படுத்தும் செயல் இந்தியாவில் மாத்திரம் இருந்து இருந்தால் அதற்கு ஈவெராமசாமி கூறுவது போல் பார்ப்பனர்கள் ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். உலகம் முழுக்க அது தானே நிலையாக இருந்தது. நமக்கு நீதி சொல்ல வந்த தமிழ் பெரியோர்களும் பெண்ணடிமையை வலியுறுத்துபவர்களாகவே இருந்திருக்கிறார்கள் என்றால் பிற மத நீதி சொல்லாளர்கள் பெண் விடுதலையை போதித்தவர்களாகவா இருந்தார்கள்? அவர்களும் பெண் அடிமைத்தனத்தை தானே போதித்தார்கள். அது தெரியாமல் ஈவெராமசாமி பேசுவது நீதி சொல்ல வந்த தமிழ் பெரியோர்கள் உரைத்த பெண்ணடிமைத்தனத்தை விட மகா கேவலமான அவலமான அறிவு கொண்டதில்லையா? உலகில் எந்த மதம் இருபாலருக்கும் சமமான நீதியை சொன்னது? ஆணுக்கொரு நீதி, பெண்ணுக்கொரு நீதி, தன் மதத்தானுக்கு ஒரு நீதி, ஏனைய மதத்தானுக்கு ஒரு நீதி. அப்படியிருக்க பெண்ணடிமைத்தனம் ஒரு மதத்துக்கே உள்ளது போல் எழுதுவது அயோக்கியன் என சொல்லக்கூடியவன் செய்யக்கூடிய செயலாக தானே இருக்கும். அரைகுறையாக ஒன்றை சொல்பவனுக்கும் இருபாலருக்கு இரு நீதி பேசுகிறவனுக்கும் பெரிய வித்தியாசமில்லை என்போம்.
பெண்ணடிமைதனத்தை பற்றி எழுத வேண்டும், பேச வேண்டும் என்கிற ஆசை வந்துவிட்டால் சகல மதத்தின் யோக்கியதைகளையும் பகுத்தராய்ந்து எழுத வேண்டும். காரணம் பல மதங்களும் உள்ள ஒரு நாடு இது. அதனால் எழுதுவதில் தன் சுயவிருப்பு, வெறுப்பு என்பன போன்ற அரிப்பை காட்டக்கூடாது. அவ்வாறாக காட்டினால் நீ எது பற்றி பேசவும் லாயக்கில்லாதவனாகி விடுகிறாய் என்போம். அதனை தான் பெண்ணடிமைதன விஷயத்தில் ஈவெராமசாமியின் யோக்கியதையை அறிந்து நாம் சொல்வது. ஈவெராமசாமியின் கூறியதை சொல்லி கி. வீரமணி சிலாகிப்பதற்கும் தமிழச்சி போன்றோர் சிலாகிப்பதற்கும் நிறைய நிறைய வித்தியாசமுள்ளது. கி. வீரமணி வகையறாக்கள் சொந்த புத்தி வேண்டாம், ஈவெராமசாமி புத்தி போதும் என சொல்லக்கூடிய மூளை பழுதுபட்டவர். அதனால் ஈவெராமசாமி கூறியதை சரி தவறு பார்க்காமல் கண்மூடித்தனமாக ஆதரிக்கிற குருட்டாம்போக்கு பேர்வழி. ஆனால் தமிழச்சி அவ்வாறல்ல. சொந்த புத்தி வேண்டாம், ஈவெராமசாமி புத்தி போதும் என சொல்லக்கூடியவரல்ல. ஆனால் சில விஷயங்களில் அவரும் கண்மூடித்தனமாக ஈவெராமசாமி கூறியதை ஏற்பது, ஒரு இயக்கத்துக்குள், ஒரு சித்தாந்தத்துக்குள் சென்றுவிட்டால் நாம் எவ்வளவு சிறந்த அறிவினை கொண்டிருந்தாலும் இயக்க சகவாசத்தின் காரணமாக, தலைவரின் மீதான விசுவாசத்தின் காரணமாக மூளை மழுங்கி பேர்வழிகளாவோம். பெண்ணடிமைத்தன விஷயத்தில் ஈவெராமசாமி கூறியதை தங்கள் அறிவு கொண்டு மேற்கொண்டு சிந்திக்காமல் அப்படியே உள்வாங்குவதில் தி.க ஆண் மூடர்களுக்கும் தி.க பெண் மூடர்களுக்கும் பெரிய வித்தியாசமில்லை என தெள்ளத்தெளிவாகிறது தான். பெண்ணடிமைத்தனம் உள்ளது என்றால் ஒவ்வொரு மதத்திலும் பெண்களின் நிலை எவ்வாறாக உள்ளது என்கிற கேள்வியை எழுப்பி சகல மதங்களின் வேத புத்தகங்களும் என்ன கூறுகிறது என ஈவெராமசாமி வாசித்தறிந்திருக்க வேண்டும். பல்வேறு மதங்கள் உள்ள நாட்டில் ஒரு பகுத்தறிவாதி என்பவன் முதலில் எதையும் தீர்க்கமாக அறிந்து உண்மை பேசுபவனாக இருக்க வேண்டும். அவ்வாறாக பேசுகிற அறிவு தனக்கெல்லாம் கிடையாது என ஈவெராமசாமி நினைத்தால் மத விவகாரங்கள், பெண் அடிமைத்தனம் என எதனை பற்றியும் பேசக்கூடாது. பெண்கள் விஷயத்தில் பார்ப்பன மதம் கூறியதை ஈவெராமசாமி வாயிலாக அறிந்தோம். பைபிள் என்ன கூறுகிறது, குரான் என்ன கூறுகிறது என பார்ப்போம். அவை என்ன கூறுகிறது என கூறுகிற தைரியமோ நேர்மையோ தி.க பேர்வழிகளிடமில்லாததால் நாம் தான் அதனை எடுத்து சொல்ல வேண்டியுள்ளது.
சொல்ல வேண்டியதை ஈவேராமசாமி நேர்மையாக பேசினால் நாம் வாசிப்பாளனாக மாத்திரமே இருந்திருப்போம். பிழையாகவே பேசி எழுதியதால் அதை திருத்தி திருத்தி எழுதப்போய் நாம் எழுத்தாளனாகிவிட்டோம். இதற்காக மாத்திரமாவது ஈவேராமசாமிக்கு நன்றியுடையவனாக இருந்தாக தான் வேண்டும். இனி பெண்ணடிமை வசனத்தை சுமந்துள்ள பைபிளை வாசிப்போம். ஏனைய மதங்களை குற்றம் சொல்ல இதனை எடுத்துரைக்கவில்லை. எதிலும் அரைக்குறை அறிவு, அறிவுக்குறை பார்வை கொண்டுள்ள தி.க. ஆசாமிகள் அறிவு தெளிவு பெறவே சொல்வது. தவறான அறிவுடன் தவறாக தகவல்களை தி.க. ஆசாமிகள் பரப்புவது என்பது உயிர்கொல்லி கிருமியைவிட பேராபத்தை தருவது. அதனால் உயிர்கொல்லி கிருமி எப்படி கவனிக்கப்பட படவேண்டுமோ அப்படி தி.க. ஆசாமிகளின் போலி பகுத்தறிவு, போலி பெண்ணிய அறிவு கவனிக்கப்பட்டு தகுந்த மருத்துவ வசதி செய்யப்பட வேண்டும். இனி ஏனைய மத பெண்ணடிமைத்தனங்களை பார்ப்போம். 1 தீமோத்தேயு 2:11-15 வசனங்கள் என்ன சொல்கிறது என பார்ப்போம். தி.க. பேர்வழிகளுக்கு நன்கு பயன்படும். வாசித்து ஒவ்வொரு மதமும் பெண்களை எப்படி சீராட்டுகிறது என தெரிந்து கொள்ளட்டும். தெரியாமலிருந்து ஈவேராமசாமியை போல் அறியாமல் பேசுவதற்கு எதையும் புரிந்து கொண்டு பேசுவது ஆரோக்கியமான விஷயமில்லையா? 11. ஸ்திரீயானவள் எல்லாவற்றிலும் அடக்கமுடையவளாயிருந்து அமைதலோடு கற்றுக் கொள்ளக்கடவள். 12. உபதேசம் பண்ணவும் புருஷன் மேல் அதிகாரஞ் செலுத்தவும் ஸ்திரீயானவளுக்கு நான் உத்தரவு கொடுக்கிறதில்லை. அவள் அமைதலாயிருக்க வேண்டும். 13. என்னத்தினாலெனில் முதலாவது ஆதாம் உருவாக்கப்பட்டான், பின்பு ஏவாள் உருவாக்கப்பட்டாள். 14. மேலும் ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை, ஸ்திரீயானவளே வஞ்சிக்கப்பட்டு மீறுதலுக்கு உட்பட்டாள். 15. அப்படியிருந்தும் தெளிந்த புத்தியோடு விசுவாசத்திலும் அன்பிலும் பரிசுத்தத்திலும் நிலை கொண்டிருந்தால் பிள்ளை பேற்றினாலே இரட்சிக்கப்படுவாள். அதேபோல் 1 கொரிந்தியர் அதிகாரத்தின் 14, 34 மற்றும் 35 வசனத்தை வாசிப்போம். 34. சபைகளில் உங்கள் ஸ்திரீகள் பேசாமலிருக்கக்கடவர்கள். பேசும்படிக்கு அவர்களுக்கு உத்தரவில்லை. அவர்கள் அமர்ந்திருக்க வேண்டும். வேதமும் அப்படியே சொல்லுகிறது. 35. அவர்கள் ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள விரும்பினால் வீட்டிலே தங்கள் புருஷரிடத்தில் விசாரிக்கக்கடவர்கள்.
ஸ்திரீகள் சபையிலே பேசுகிறது அயோக்கியமாயிருக்குமே, எந்தெந்த மதம் என்ன சொல்லி இருந்தால் எனக்கென்ன, நான் அவற்றிலுள்ள பெண்ணடிமைத்தை பற்றி பேச மாட்டேன் என்கிற ரீதியில் தி.க. பேர்வழிகள் இருப்பது பித்தலாட்டத்திலும் ஆக சிறந்த பித்தலாட்டம் என்போம். போலி பெண்ணியவாதியை விட அடிமைத்தனம் செய்பவன் மேலானவன். ஏனெனில் அவன் இரட்டை வேடம் போடவில்லை. உள்ளொன்று புறமொன்று பேசவில்லை. அடுத்ததாக ஈவெராமசாமியால் பகுத்தறிவு மதம் என வர்ணிக்கப்பட்ட இஸ்லாத்தை பார்ப்போம். ஒவ்வொரு கண்ணும் விபச்சாரம் செய்கிறது. ஒரு பெண் நறுமணம் பூசிக்கொண்டு ஆண்களின் சபைக்குச் சென்றால் அவள் விபச்சாரம் செய்பவள் என்று நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் கூறினார்கள். நூல் திர்மிதி 2710. தங்கம், வெள்ளி, குதிரைகள், நிலம், கால்நடைகள், ஆண் குழந்தைகள் போல் பெண்களும் ஆண்களுக்கு வாழ்வியல் சுகம் தரும் பொருட்கள். குரான் 3:14. உங்கள் மனைவியர் உங்கள் விளை நிலங்களாவர். உங்கள் விளை நிலங்களுக்கு நீங்கள் விரும்பிய விதத்தில் செல்லுங்கள். 2:223. ஓர் ஆணின் சாட்சிக்கு ஈடாக இரண்டு பெண்களின் சாட்சிகள். குரான் 2:282. கணவன் உறவுக்கு அழைத்து மனைவி மறுத்தால் அவள் விடியும் வரை சபிக்கப்பட்டவளாகிறாள். 3237. நான் மிஃப்ராஜ் விண்ணுலக பயணத்தின்போது சொர்க்கத்தை எட்டி பார்த்தேன். அங்கு குடியிருப்போரில் அதிகமானவர்களாக ஏழைகளையே கண்டேன். நரகத்தையும் எட்டி பார்த்தேன். அதில் குடியிருப்போரில் அதிகமானவர்களாக பெண்களையே கண்டேன் என்று இறைத்தூதர் ஸல் அவர்கள் கூறினார்கள். புகாரி 3241, 5198. மேற்கண்டவற்றை எல்லாம் ஈவெராமசாமி ஒழுங்காக வாசித்திருந்தால் எல்லாம் தெரிந்தவர் போல் பெண் விடுதலை, பெண்ணடிமைத்தனம் எல்லாம் ஒரு தரப்பாருக்கே சொந்தம் என்பது போல் பேசி இருப்பாரா? அப்படி பேசுவதால் பெண் சமூகத்திற்கு என்ன நன்மை கிடைக்கும்? இதையெல்லாம் வாசிக்காமல் பெண்ணடிமைத்தனம், பெண் விடுதலை பற்றி பேசினால் அவனை மாபெரும் அயோக்கியன் என சொல்லாமல் மாபெரும் பகுத்தறிவாதி என்றா சொல்ல முடியும்? எந்த மத வேத புத்தகங்கள் என்ன சொன்னாலும் காலத்திற்கேற்ப சூழலுக்கேற்ப பெண் விடுதலை மற்றும் பெண்ணடிமைத்தனம் என்பவை மாறிக்கொண்டே இருந்துள்ளது. நிரந்தரமாக இருந்ததில்லை. உலகம் தோன்றிய நாளிலிருந்து பெண்ணடிமைத்தனம் இருந்தது என்றும் அது தற்காலங்களில் தான் உடைக்கப்படுகிறது என்பது இல்லை.
ஒரு நாட்டின் அமைதிக்கும் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கும் பெண் விடுதலைக்கும் தொடர்புள்ளது. இதற்கு அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளை உதாரணம் சொல்லலாம். அமைதியின்மை, தொடர்ச்சியான உள்நாட்டுப்போர் இனக்குழுக்களால் எனும்போது வன்முறையில் பாதுகாக்கப்பட பெண்கள் இயற்கையாகவே பூட்டப்பட்டு விடுவார்கள். இதற்கு அரபு, ஆப்கன், ஆப்பிரிக்க நாடுகள் உதாரணம். நேற்றுவரை சுதந்திரமாக இருந்த ஆப்கன் பெண்களுக்கு இன்று விலங்கு. பெண்களின் உடலுக்கு மதிப்பும் பாதுகாப்புமிடத்தில் தான் பெண் விடுதலை இயல்பானதாக உள்ளது. ஆப்கானில் பெண் விடுதலை பேச முடியுமா? அகதி முகாமுக்கும் உயிரை காப்பாற்றிக் கொள்ள நாடு நாடாக ஓடுகிறவர்களுக்கு ஒண்ட ஒரு இடம் தேவையா? பெண் விடுதலை தேவையா? இந்தியாவின் நிலை என்ன? அடுத்த தெருவுக்கே பெண்களை அனுப்ப பயந்த காலம் போய் அயல்நாடுகளுக்கு பெண்களை துணிச்சலாக பெண்களை வேலைக்கு அனுப்ப முடிகிறதென்றால் அமைதியும் மனிதனின் பண்பட்ட பண்புமே. அயல்நாட்டிலேயே ஒரு பெண்ணுக்கு கொடுமை என்றால் நாடு கடந்து எல்லை கடந்து நீதி கேட்க முடிகிறது. அதே நேரம் இன்றைக்கும் உக்ரைன் ரஷ்யா போரில் ரஷ்ய இராணுவம் உக்ரைன் பெண்களை பலாத்காரம் செய்த செய்தியும் வந்துள்ளது. எல்லா சமத்துவத்தையும் யுத்தமும் உள்நாட்டு வன்முறையும் மாற்றிவிடும். இது தெரியாத முட்டாள்கள் பெண்ணடிமைதனம் ஒரு மதத்திற்குரியதாக சொல்லிக் கொண்டு திரிக்கிறார்கள். இந்தியாவின் நிலை என்ன? இந்தியாவின் அமைதியான வாழ்க்கை பெண்களுக்கு தாங்கள் நினைக்கும் விதமான மேற்குலக வாழ்க்கையை வாழ அமைத்து தந்து கொண்டிருக்கிறது. இது யதார்த்த நிலை. அதே நேரம் நாளை இந்த அமைதி என்னவாகும், நாடு எவ்வாறாக சிதறும், சிறுபான்மை பெரும்பான்மை யாகும்போது பெண்களின் வாழ்க்கை நிலை எவ்வாறாக ஆகும் என எதுவும் நிச்சயமில்லை. இறுதியாக தமிழ்ப் பெரியோர்களும் புலவர்களும் மகான்களும் மேதாவிகளும் பெண்ணடிமையை வலியுறுத்து பவர்களாகவே இருந்தார்களே ஒழிய ஒருவர் கூட பெண் விடுதலைக்காக பாடுபட்டவர் கிடையாது என சொன்ன ஈவெராமசாமியின் யோக்கியதை எவ்வண்ணம் இருந்தது? மாடுகளுக்கு தினவெடுத்தால் உரசிக்கொள்ள தேய்ப்புக்கல் நட்டு வைக்கும் இந்து மக்கள் விதவைகளுக்கு என்ன செய்திருக்கிறார்கள் என பச்சையாக கேட்ட ஈவெராமசாமியை பார்த்து, விதவையான மணியம்மைக்கு ஏதேனும் செய்துவிட்டு போனாரா என அவரையும் பார்த்து கேட்கிறளவு தானே அவரின் பெண்ணியம் இருந்தது. ஊரிலுள்ள விதவைகளுக்கு எல்லாம் திருமணம் செய்து வைக்க சொன்னவர் மணியம்மைக்கு ஒரு வழிகாட்டாமல் தானே போய் சேர்ந்தார் என கேட்கிறவர்களுக்கு கி. வீரமணி தரப்பு சொல்ல என்ன பதில் வைத்துள்ளது?